அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி நான் போடுற வீடியோ வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ரைஸ் 2 ஸ்பூன், உளுந்து 2 ஸ்பூன், மசூர் தால் 2 ஸ்பூன், உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கோம், சின்ன உருளைக்கிழங்கு. இப்போ அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். சுத்தமான தண்ணியை ஊற்றி வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், ஊறிச்சு. ஊறினதை நான் துணியில் வடிகட்டி நான் வச்சுருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், இல்லைன்னா ஈரப்பதம் இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்ம சீவி தோல் எடுத்துக்குவோம். தோலை எடுத்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்குவோம். இது பாருங்கள், முகத்தில் உள்ள கருமையெல்லாம் எடுத்துரும். நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டா வச்சுக்கலாம், ஃபேஸுக்கு முகம் பளிச்சுன்னு ஆயிரும், ஃபேஸ் பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு இதை நல்லா அரைச்சிக்குவோம். ரோஸ் வாட்டர் ஊற்றி, ரோஸ் வாட்டர் நம்ம வாட்டர் வேணாலும் போட்டுக்கலாம், ரோஸ் வாட்டர் தான் போடணும்னு இல்லை. ரோஸ் வாட்டர் போட்டால் கூடுதல் கொஞ்சம் நல்லா சைனிங்காக நல்லாயிருக்கும் ஃபேஸ். இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு. அரைச்சோடனே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த ஒரு நம்ம பவுலில் மாற்றிக்குவோம். இதை நான் 3 விதமாக எடுத்துருக்கேன். இந்த பவுலில் உள்ளது தயிர் போட்டுக்கலாம். இந்த இப்போ வந்து நம்ம நான் இதை தயிர் போடுறேன். தயிர் போட்டு நல்லா வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் டர்மரிக் வீட்டில் யூஸ் பண்ணுற டர்மரிக் வேணால் போடலாம். ஆனால் ஜென்ஸு யூஸ் பண்ணக்கூடாது. கஸ்தூரி மஞ்சள் போட்டால் ஜென்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. செம்ம க்ளோயிங் கிடைக்கும். இது வந்து பால் நம்ம கலந்துக்கிறோம். இதுலேயும் நம்ம மஞ்சள் போட்டுக்கலாம். ஆனால் ரெட் கலராக மாறிடும், பயப்பட வேண்டாம். ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ பாருங்கள், கையில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணுறாங்க. இதே போல் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். இந்த முகத்தில் உள்ள பூனை முடியெல்லாம் போயிடும். இந்த கருப்பு கருப்பு வெள்ளை எல்லாம் ஃபேஸில் உள்ளது அப்படியே போயிடும். இப்போ வந்து நம்ம சிலிக்கான் மோல்டு வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம பால் கலந்ததை வந்து நம்ம அதில் ஊற்றி வைக்கிறோம். ஊற்றி நம்ம ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டோம்னா டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸில் போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம பிறகு வேலையை பார்த்துட்டு இதை நம்ம குளித்த பிறகு நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். நம்ம ஃபேஸ் ஃபுல்லாகவும் போட்டுக்கலாம், உடம்பு ஃபுல்லாகவும் போட்டுக்கலாம்.
நல்ல ரிசல்ட் தருங்க, நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ராவாக உள்ளது, எதுவுமே கலக்காதது. இது வந்து பால் கலந்தது, மில்க் கலந்தது. இந்த மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கை காஞ்சிருச்சு. இதில் வந்து ரோஸ் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி நல்லா அப்படியே ஸ்க்ரப் பண்ணி அப்படி கழுவி எடுத்துருங்க. வள வள வளன்னு நல்லாயிருக்கும். பூனை முடியெல்லாம் போயிடும், ஃபேஸ் கரும்புள்ளிலாம் போயிடும், நல்லாயிருக்கும். நீங்கள் ரெகுலராக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாம் இயற்கை பொருள், எந்த ஒரு பக்க விளைவும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து நான் ஐஸ் க்யூப் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருந்தது. இப்போ பாருங்கள், அதில் கையில் போட்டு காட்டுறேன் நான். இதே போல் வச்சுக்கோங்க. ரெகுலராக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். ஃபேஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஐஸ் கட்டியாக இருக்கிறதுனால இன்னும் உங்கள் ஃபேஸ் ரொம்ப அழகாக க்ளோயிங்காக இருக்கும். நம்ம சும்மா ஐஸ் க்யூப் வச்சு ஃபேஸில் அப்ளை பண்ணுவோம், அது தேவையே இல்லை. இப்போ இந்த மாதிரி அப்ளை பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு. ரொம்ப இந்த மூக்கு இருக்க தாடைக்கிட்டலாம் இருக்கிற கொர கொரப்பெல்லாம் போயிடும். மேவாய் மூக்குக்கு இடையில உள்ள அந்த அந்த சொர சொரப்பெல்லாம் போயிடும், மூக்கில் உள்ள சொர சொரப்பெல்லாம் போயிடுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் தொடருவோம்.